ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிக் பாஸ் சீசன் 7 பற்றி தான் பார்க்க போகிறோம். பிக் பாஸ் சீசன் 7 வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதோட இன்னைக்கு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு டே என்னன்னா 86வது நாள். இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா வேற லெவலான ஒரு டாஸ்க் தான் நடந்துகிட்டு இருக்கு. சொல்ல போகணும்னா நல்லா தரமான டாஸ்க்குன்னு தான் சொன்னோம். அதுலேயும் நம்ம ஒரு கோல்மால்லாம் பண்ணுறாப்புல நம்ம பிக் பாஸ், அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நைட்டு என்ன நடக்குதுன்னா நம்ம VISHNU and Poornima, VISHNU and Raveena and மணிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கலாய்ச்சிட்டு இருக்காங்கன்னு தான் சொன்னேன். சொல்லப்போனால் பூர்ணிமாவை நெகட்டிவ் பாயிண்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அண்டு அந்த டைமில் கரெக்டாக பூர்ணிமா வராங்க. பூர்ணிமா வரும்போது வராங்க ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்ட்டு சொல்லிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. வம்பிழுக்கும் போது ஆனால் அவங்க வரும்போது அந்த மாதிரி பேசல. வந்தோன்னே அவங்க உள்ளே என்ட்ரி ஆன ரூம்குள்ளே என்ட்ரி ஆனோன்னா வேற பேசிட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. பூர்ணிமா வந்துக்கிட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக போயிட்டு அமைதியாக வந்துட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுலேயும் நம்ம VISHNU bro ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, பூர்ணிமா இருக்கும்போது வாழ்க்கையே போச்சுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எதை வச்சு பேஸ் பண்ணி சொன்னாங்கன்னு தெரியல. பூர்ணிமாவை வச்சு பேஸ் பண்ணி சொன்னாங்களா இல்லை நம்ம வாழ்க்கையை பற்றி சொன்னாங்களாங்கிறது தெரில. மேபி எனக்கு தெரிஞ்சு பூர்ணிமாவை பற்றி தான் சொல்லியிருப்பாங்கன்னு தோணும். ஏன்னா அவங்கள தான் கொஞ்சம் லவ் மூடில் போன மாதிரி தெரிஞ்சு. ஏன்னா VISHNUவும் பூர்ணிமாவும் இப்போ அவங்க தங்கச்சி வந்ததுலேருந்து சொல்லி அதுக்கப்புறம் அவங்க பேசுகிறதே இல்லை, எட்டி கூட பார்க்கறது இல்லைன்னு தான் சொல்லணும். நேற்று வீடியோலேயுமே நம்ம சொல்லியிருப்போம், VISHNU ப்ரோவும் அவங்கள எட்டி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம். அண்டு அது மாதிரி தான் இப்போ நடந்துச்சு. வாழ்க்கையே போச்சுடாங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அண்டு அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பூர்ணிமா அவங்க ரூமுக்கு போகும்போது Maya and Vichitra and Nixon ப்ரோட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா நெக்சன், MANI, நெக்சன், மாயா, பூர்ணிமா 3 பேர் சேர்ந்து தான் நம்ம விளாண்டுட்டு இருக்கோம்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் இப்போ சேர்ந்தே விளாண்டுட்டு இருக்காங்க மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு சாங் போட்டு நல்லா மூமெண்ட்டோட எந்திரிக்காத மாதிரி தான் தோணுச்சு சொல்லப்போனால். என்னன்னா எல்லாரும் சோகமான ஒரு மெலடி சாங் மாதிரி ஒரு போட்டிருந்தாங்க, மிக்ஸ் பண்ணி போடுற மாதிரி. அண்டு அதில் வந்துட்டு எல்லாருமே ஒரு 2-3 பேர் தான் ஆடினாங்க சொல்லப்போனால். MANI and Raveena and Dinesh 3 பேர் மட்டும்தான் ஆடினாங்க சொல்லப்போனால். அடுத்து வந்து நம்ம விசித்ரா வந்துட்டு ஸ்மால் பாக்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க நம்ம விஜய்கிட்ட. என்னன்னா நான் வந்துட்டு கேமு கரெக்டாக விளாண்டானா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இவங்க விஜய் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்துட்டு நார்மலாக விளாண்டீங்க, நீங்கள் கரெக்டாலாம் விளாடல, நார்மலாக தான் விளாண்டீங்க, அவங்களாம் கிரிமினலாக விளாண்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்துக்கிட்டு நம்ம விசித்ரா வந்துக்கிட்டு சொல்கிறாங்க, நான் எதுவுமே யோசிக்கல, யோசிக்காம தான் விளாண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதை கேட்டு நம்ம VISHNU and Dinesh இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, நீங்களா யோசிக்காம விளாண்டீங்க, அதை நாங்கள் நம்பணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு நம்ம விசித்ரா மேம் இருந்துக்கிட்டு இன்னொன்று சொல்கிறாங்க. என்னன்னா, நான்லாம் எப்படி தான் இந்த ஃபைனல் முடிக்க வந்தேனே எனக்கே தெரில, எல்லாத்துக்குமே இந்த மக்கள் தான் காரணம், மக்கள் தான் காரணங்கிற மாதிரி ஒரு காரணத்தை போட்டு விட்றாங்க, அடிச்சு விட்றாங்க அவங்க பாட்டுக்கா. ஏன்னா அப்போதானே ஃபைனலுக்கு வந்தோன்னா எல்லாருமே பாருங்களேன், மேக்ஸிமம் எல்லாருமே பாருங்க, மக்கள் தான் காரணம், மக்கள் தான் காரணம்னே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னால அந்த மக்களே இழுக்கல சொல்லப்போனா. அதை நீங்க நல்லா நோட் பண்ணிக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னால சுத்தமா மக்கள் மக்களுங்கிற பேச்சே வரல. இப்ப இந்த ஃபைனல் வர ஸ்டேஜ்ல ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் மக்கள் மக்கள்ன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. மார்னிங் ஆக்டிவிட்டி தான் நடக்குது. என்னன்னா, நேற்று வந்து ஜெயிச்சாங்களே ஒரு முயல் டாஸ்க்கு, ஃபர்ஸ்ட்டு டிக்கெட் ஃபினாலே டாஸ்கில் ஃபர்ஸ்ட்டு ஒன்று முடிச்சாங்க. அதை பற்றி உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி விளாண்டீங்க, அதுக்கப்புறம் மற்றவங்க கருத்து பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் சொல்லணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்டு எல்லாருமே அவங்கவுங்க பதிலை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாயா பூர்ணிமா சொன்ன பதில் தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல சொல்லப்போனால். என்னன்னா, இவங்க வந்துட்டு VISHNU ஜெயிச்சது வந்து தாங்கிக்கவே முடியலன்னு தான் சொல்லணும். ஏன்னா வெளியில எப்படி இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஐயோ அவன் ஜெயிச்சுட்டானே, ஐயோ அவன் ஜெயிச்சுட்டானேங்கிற மாதிரி தான் நைட்ல இருந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. புலம்பி தள்ளுறாங்க சொல்ல போனா. காலைல எந்திரிச்சா இதை பத்தி பேசுறாங்க, நைட் எந்திரிச்சா என்னையா ஒருத்தன் ஜெயிச்சது ஒரு தப்பாயா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அண்டு அவங்க வந்துட்டு VISHNUவையும் MANI-யையும் குத்தி காமிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அண்டு விஜய் வந்துக்கிட்டு, விஜய் வந்து நல்லா மாயாவுக்கு சொம்பு தட்டுறாங்கன்னு தான் தோணுச்சு. என்னன்னா மாயா இருந்துக்கிட்டு இப்போ மாயா போயிட்டு எல்லாருமே விஜய் எல்லாருமே போயிட்டாங்க. நம்ம விஜய் போயிட்டு இப்போ சொம்பு தட்டிக்கிட்டு இருக்காப்புல, விட்டா அண்டாவே தட்டுவார் போல இருக்கு. அது மாதிரி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு சொல்ல போனா. என்னன்னா விஜய் உங்களை வந்துட்டு MANI, நீங்க கேம் வந்து உங்களுக்காண்டி நீங்க விளையாடல, நீங்க VISHNUக்காண்டி தான் விளையாண்ட மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவர் இருந்துக்கிட்டு நான் எனக்காண்டி தான் விளையாண்டேன், எனக்கு வந்துச்சுன்னா தான் பாயிண்ட் எனக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. VISHNU bro இருந்துக்கிட்டு உங்களை நீங்க சூப்பரா விளையாண்டீங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே அங்கிட்ட மேம்போக்கா பேசிட்டு MANI இங்கிட்டு மறுபடியும் MANI எங்கிட்டு MANI உங்களை எல்லாரும் VISHNU வந்து உங்களை ஏமாத்திட்டாருன்னு தான் சொல்லணும், நீங்களும் ஏமாந்துட்டீங்கன்னு தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க VISHNU. பூர்ணிமா எல்லாம் மார்னிங் ஆக்டிவிட்டிலாம் முடிஞ்சு அடுத்து பூர்ணிமா இருந்துக்கிட்டு நம்ம MANI and ரவீனாவை கூப்பிட்டு மண்டையை அப்படியே கழுவுறாங்க சொல்லப்போனா. விட்டு தண்ணி விட்டு அலசிடுவாங்க போல இருக்கு சொல்லப்போனா. என்னன்னா, நீ பண்ணது தப்பு, உன்னை VISHNU ஏமாத்துறான் அப்படிங்கிற மாதிரி VISHNU மேல அப்படியே பழிய போட்டுக்கிட்டே இருக்காங்க மாயா அண்டு பூர்ணிமா எல்லாருமே. ஏன்னா அது மாயா பூர்ணிமாங்கிறத விட மாயா டீமுங்கிறது ஒரு சுவாரஸ்யமானது சொல்லப்போனா. இவங்க இருந்துக்கிட்டு மண்டையை கழுவிட்டு அவர் ஏற்றுக்கவே இல்லை, எதுவுமே ஏற்றுக்கல சொல்லப்போனா. MANI ஏற்றுக்காத மாதிரி அவர் பாட்டுக்கா நீ சொல்லு நான் கேட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. நீ என்ன வேணா பேசு, நான் என்ன வேணா சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் கேட்டு இந்த காதில் கேட்டு இந்த காதில் விட்டு போகிறாங்க. அதை கேட்டு வந்து MANI bro இருந்துக்கிட்டு VISHNU ப்ரோட்ட சொல்கிறாரு, நான் பூர்ணிமாவை தான் நான் கெடுக்கவே பிளான் பண்ணேன் நேற்று, ஆனால் அவங்க சிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்டு MANI bro நேற்று வந்துட்டு VISHNU bro இன்னொரு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. MANI ப்ரோட்ட சொல்லிட்டு இருந்தாங்க என்னன்னா, நான் வந்துட்டு மாயாவை அந்த இதுல இருந்தே எடுக்கணும்னு தான் பிளான் பண்ணேன். ஆனா அவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி VISHNU bro சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் ப்ரோ வந்துக்கிட்டு நம்ம MANI ப்ரோவை முட்டாள்னு சொல்லியிருப்பாரு மார்னிங் ஆக்டிவிட்டியில. அந்த மார்னிங் ஆக்டிவிட்டியில முட்டாள்னு சொல்லும்போது நம்ம ரவீனாவுக்கு கொஞ்சம் கோவம் வரும். யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும். ஏன்னா அவங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, அதனால கோவம் வருது. அதை பார்த்துட்டு அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்ல சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா, பூர்ணிமா, மாயா டீம் சொல்ல போனா மாயா டீம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னென்ன சொல்றான் பாருங்க மாதிரி தான் இப்போ ஒரு கதை நடக்க போகுது. என்னன்னா இன்னைக்கு லைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னன்னா நம்ம விசித்ரா இருந்துக்கிட்டு குளிக்க போவாங்க. உள்ளுக்குள்ள மிச்சம் எல்லாம் MANI bro and VISHNU and Raveena மிச்சம் எல்லாருமே காய்கறி கட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க குளிக்க போவாங்க. அவங்க வந்துட்டு என்னன்னா இவங்கெல்லாம் ஒவ்வொரு பீன்ஸு கேரட்டு இது மாதிரி நறுக்கிறது, இவங்க வந்துட்டு ஆனியன் கட் பண்றது மாதிரி சொல்லியிருந்தாங்க, பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, குளிக்க போறான்ட்டு கிளம்புனாங்க. குளிக்க போகும்போது நம்ம ரவீனா பொண்ணு இருந்துக்கிட்டு கூப்பிட்றாங்க, விசித்ரா மேம், விசித்ரா மேம் இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு, நீங்கள் வந்துட்டு ஆனியன் நறுக்கிட்டு குளிக்க போங்க மேம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஆனியன் நறுக்கிட்டு குளிக்க போனாங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்னப்பாக நீட்டாக இருக்கும் கொஞ்சம், அந்த மாதிரி இதில் தான் சொன்னாங்க. ஆனால் நம்ம தலைவி விசித்ரா மேம் சொல்லியிருக்காங்க பாருங்க, இப்போ நானே ஷாக் ஆயிட்டேன் சொல்ல போனால் எபிசோடில் பார்க்கும்போது. என்னன்னா இது நம்ம ரவீனா வந்துட்டு சொன்னாங்களா, மாயாட்ட சொல்லிட்டு இருக்காங்க நம்ம விசித்ரா மேம், ஆனியன் கட் பண்ணிட்டு தான் போகணும், ஆனியன் கட் பண்ணாம போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பாத்ரூம் குளிக்க போகும்போது கூட ரவீனா இருந்துக்கிட்டு அங்க ஏன் மேம் வெளில நிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு உள்ள ஆள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வாங்க மேம் இங்க வந்து குளிங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க ரவீனா. இல்லை என் ஷாம்புலாம் அங்கதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க போயிட்டாங்க. ஆனா அங்கிட்ட வந்து என்ன சொல்றாங்க, நான் வந்து மாயா உங்கள்கிட்டலாம் பேசிட்டு இருந்தனால தான், மாயாட்ட சொல்றாங்க, மாயா உங்கள்கிட்டலாம் பேசிட்டு இருந்தனால தான் என்ன ரவீனா பொண்ணே கூப்பிட்டுச்சு, இல்லைன்னா கூப்பிட்டுருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப புரியுதுங்களா என்னென்ன சொல்றாங்க பாருங்கன்னு. அப்பா அபாண்டமான பொய்யுங்க இது, சத்தியமா சொல்றேன், அபாண்டமான பொய். இன்னொரு பக்கத்து நம்ம ரவீனா பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா நோகாம நோம்பு கஞ்சி குடிக்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா விசித்ரா மேம் இருந்துக்கிட்டு மிச்சம் எல்லாருமே காய்கறி கட் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம விசித்ரா மேம் இருந்துக்கிட்டு வந்து சமையல் மட்டும்தான் பண்ணுவாங்க. சொல்லப்போனா பாத்திரம் கழுவ மாட்டாங்க, க்ளீன் பண்ண மாட்டாங்க, காய்கறி நறுக்க மாட்டாங்க. ஒன்லி பாத்திரம் மட்டும் சமையல் மட்டும் பண்ணிட்டு இருப்பாங்க. எதுக்கு அந்த இதை வச்சு ரவீனா திட்டிக்கிட்டு இருக்காங்க சொல்லப்போனா.
டிக்கெட் ஃபினாலேல ரெண்டாவது டாஸ்க் ஓடுது, ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா அந்த டாஸ்க் வந்து எப்படின்னா முயல் டாஸ்க்குன்ட்டு சொல்லப்போனால் முயல் மேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி நிறைய கிரிட்டெல்லாம் இருக்கும். கிரிட்டெல்லாம் இருந்து அந்த எல்லாருமே நிற்பாங்க. நிற்கும் போது அதில் என்ன நடக்கும்னா ஒரு green card and red card கொடுத்துருப்பாங்க. அதில் வந்துட்டு கொடுக்குற ஸ்டெப்பை அவங்க ஃபாலோ பண்ணணும். க்ரீன் கார்டு இருந்துச்சுன்னா யார் அந்த கார்டு எடுத்தாங்களோ அவங்களே அந்த இதை பண்ணணும். இப்போ முன்னாடி 2 ஸ்டெப் போகணும்னா 2 ஸ்டெப் போகணும். அதே ரெட் கார்டு வந்துச்சுன்னா வேற ஆளுக்கு கொடுத்துட்டு அவங்க முன்னாடி 3 ஸ்டெப் 2 ஸ்டெப்பு போகணும்னா போகணும். அந்த ரெட் கார்டை வந்து நம்ம எடுக்கிறவங்க யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் இந்த கேமு. சொல்லப்போனால் இது ஒரு ஸ்ட்ராட்டஜி கேம் மாதிரி தான் தோணுச்சு எனக்கு பார்க்கும்போது. ஏன்னா ரொம்ப ஒரு டீம் கேம் மாதிரி மாயா பூந்து கீந்து விளாண்ட மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா மாயா, பூர்ணிமா, நிக்சன் 2 பேருமே ஒரு கூட்டு கலவாணி. அதுலேயும் நம்ம மேம் இருக்காங்க பாருங்க, மேம் அவங்க தான் ரொம்ப அட்டகாசம் பண்ணாங்க இந்த டாஸ்க்ல. சொல்ல போனால் இன்னும் மட்டும் இத்தனை நாள் நல்லா தான் இருந்தாங்கன்னு சொல்ல போனால் இப்போ ரொம்ப பண்ணுறாங்க மாயா கூட சேர்ந்துக்கிட்டு. மாயா கூட சேர்ந்தாவே இப்படி தான் ஆவாங்களா இல்லை என்னன்னு எனக்கும் புரியல. வேற உங்களுக்கு புரிஞ்சா கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்டு இவங்க எல்லாருமே அந்த முயல், அங்கே ஒரு முயல் வச்சுருப்பாங்க லைனாக, ஒரு அவங்கவுங்களுக்கு நேரம் லைனாக ஒரு முயல் வச்சுருப்பாங்க. அதை போய் எடுக்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கு கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து கார்டு யார் எடுக்கிறாங்கன்னா அந்த ரவீனா எடுக்கிறாங்க. ரவீனா எடுக்கும்போது ரெட் கார்டு வந்துடுது, ஆனால் எலிமினேட்டர்னு வந்துடுது. அந்த எலிமினேட்டர் வந்து இவங்க யாராச்சும் பண்ணணும். அவங்க வந்துட்டு கேட்குறாங்க, நேற்று யார் என்னை எலிமினேட் பண்ணது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம மாயா பூர்ணிமா கை தூக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு மேபி அவங்கள தான் நான் தூக்குவாங்கன்னு நான் யோசித்தேன். பட் இருந்தாலும் பாவம் நம்ம VISHNUவை தூக்கிட்டாங்க, VISHNUவை எலிமினேட் பண்ணிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளாக எலிமினேட் ஆகிட்டு லாஸ்ட்டில் வந்துட்டு நம்ம பூர்ணிமா, தினேஷ் அண்டு மாயா, விசித்ரா இருக்காங்க. இவங்க எல்லாருமே விளையாண்டுட்டு இருக்கும்போது நம்ம விசித்ரா மேம் ஒரு கேம் விளாட்டாங்க. என்னன்னா அது வந்துட்டு டாப்பில் வந்துட்டு நம்ம பூர்ணிமா இருக்காங்க. ஸ்வைப் 2 அப்படிங்கிற மாதிரி ஒன்று ரெட் கார்டு கொடுத்துட்றாங்க. அதில் வந்துட்டு பூர்ணிமாவை முன்னாடி இருக்கவங்கள தான் நம்ம தள்ள பார்க்கணும். அவங்க வந்துட்டு தினேஷ் எல்லாருமே இருக்காங்க. தினேஷ் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, ஏன்னா அவங்க டீம் கிடையாது தினேஷ். அண்டு மாயா யாருக்காச்சும் கொடுத்துருக்கலாம். ஏன்னா மாயா நிக்சனுக்கு யாருக்காச்சும் கொடுத்துருக்கலாம். ஸ்வைப்புன்னு கொடுக்குற அது என்ன பண்ணிட்டாங்கன்னா நேருக்கு நேராக தான் இருக்காங்க நம்ம டீம்ஸு, நிக்சனும் மாயாவும் அவங்களே ஸ்வைப் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம விசித்ரா மேம் அடிச்சு விட்டாங்க. ஸோ இது ரொம்ப ஸ்ட்ராட்டஜி கேம் பண்ணுறது விசித்ரா மேமும் இந்த கேமில் சொல்லலாம். இந்த கிரிட்லேயே ஒவ்வொரு லைன்லேயும் ஒவ்வொரு சேஃப் ஜோன் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த சேஃப் ஜோனுக்கு போனோம்னா யாருமே எதுவுமே பண்ண முடியாது சொல்லப்போனால். அங்கே இருந்துட்டு அந்த சேஃப் ஜோனுக்கு போனோம்னா ஸ்வைப் எலிமினேட்டட்னு சொன்னால் கூட அவங்க எலிமினேட் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இது இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொன்றும் எல்லாருமே ஒவ்வொன்றும் சொல்லிட்டு எல்லாமே கேம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் மாயாவும் பூர்ணிமா நெக்ஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராட்டஜி கேம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அண்டு இது ஒரு கேம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுச்சு பார்த்ததுக்கப்புறம் சொல்லப்போனால். கேமு வேஸ்ட்டு, ஒர்ஸ்ட்டான கேமு. அதுவும் டிக்கெட்டு ஃபினாலேல கொடுத்தது ஒர்ஸ்ட்டான கேம்னு தான் சொல்லணும். என்னன்னா இது ஒரு லக் பேஸ் தகுந்த மாதிரி ஒரு கேமு. இதெல்லாம் போயிட்டு இது டிக்கெட் ஃபினாலில் கொடுத்ததெல்லாம் யாராச்சும் இது பண்ணுவாங்களா? சொல்லப்போனால் நான் என்ன நினச்சேன், டிக்கெட் ஃபினாலில் இந்த தாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பிக் பாஸே கோவப்படுத்திட்டாங்க மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதனால ரொம்ப கஷ்டமாக கொடுப்பாங்கன்னு தான் தோணுச்சு. ஆனால் இப்படி கொடுப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அண்டு இந்த போட்டியில் வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் ஃபஸ்ட்டு ஜெயிச்சிடறாப்புல, ஃபஸ்ட்டு போய் எடுத்துறாப்புல. அண்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம மாயா எடுத்துறாங்க, அடுத்து பூர்ணிமா எடுத்துறாங்க, தினேஷும் விசித்ராவும் எலிமினேட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இது வந்துட்டு கேட்குறாங்க. ஏன்னா என்னன்னா நம்ம நெக்ஸ்ட் வந்து ரவீனாவை எலிமினேட் பண்ணியிருப்பாங்க. எலிமினேட் பண்ணும்போது கார்டு வந்து எலிமினேட் பண்ணியிருப்பாங்க. அந்த கார்டு வந்துட்டு நம்ம பூர்ணிமா, மாயா யாரையாச்சும் பண்ணியிருக்கலாம். என்னன்னா அவங்கள்ட்ட வந்துட்டு ஒரு பாயிண்ட் இருக்கு, பூர்ணிமாட்டி ஒரு பாயிண்ட் இருக்கு, அவங்கள எலிமினேட் பண்ணியிருக்கலாம். இவங்கள்ட்ட ஒரு பாயிண்ட்டுமே கிடையாது. அப்புறம் எப்படி இவங்களை எலிமினேட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நிக்சனால வாயே பேச முடியலன்னு தான் சொன்னோம். ஏன்னா அதுலயும் ஒண்ணு சொல்றாப்புல, அப்படியே சமாளிக்கிற மாதிரி சொல்றாப்புல, நீ இருந்திருந்தீங்கன்னா நான் என்னால விளையாண்டுருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க ஸ்ட்ராட்டஜி கேம் தானே, அண்டு நீங்க அது கூட்டணி டீம் வச்சு தானே நீங்க விளையாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வந்துட்டு நெக்ஸ்டனை பார்த்துட்டு சொல்றாங்க, வைத்தறிச்ச பிடிச்ச கேமுடா, நீங்க விளையாண்டது எல்லாமே வைத்தறிக்கிற மாதிரி விளையாடுற கேமுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்டன் வந்துட்டு அப்பயே சொன்னாப்புல, நான் தனியா விளையாண்டுக்கிறேன்பா, நான் தனியா போய் விளையாண்டுக்கிறேன்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா தனியா போய் விளையாண்டுருக்கிறேன், தனியா போய் விளையாண்டுக்கிறேங்கிற மாதிரி வாயில மட்டும்தான் சொன்னாரு வச்சு விளையாடும் போது ஒண்ணுமே பண்ணலையே. ஏன்னா ஒன்னா தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க, டீமா தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சொல்ல எல்லாருமே நம்ம விசித்ரா அண்டு எல்லாருமே சொல்றாங்க, அவங்க தான் டீம் கேம் விளாண்டாங்க, நாங்களாம் டீம் கேம் விளையாடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பேசிக்காக பார்த்தா இப்போ இவங்க தான் ரொம்ப டீம் கேமுக்கு அப்படியே ஒரு பளிச்சுன்னு தெரியிற மாதிரி விளையாண்டுருக்காங்க. சொல்ல போனா இவங்க தான் டீம் கேமே விளாண்டுருக்காங்க. ஆனா நாங்களாம் டீம் கேம்லாம் விளாடல, நாங்களாம் டீம் கேம்லாம் விளாடலன்னு ஓவர் சீன் தான் போட்டுக்கிறாங்க. பார்க்கலாம் இன்னும் என்னென்ன தான் நடக்குதுன்னு. நம்ம மாயா பூர்ணிமா, சாரி மாயா டீம்னு தான் சொல்லணுமே, மாயா டீம் என்ன தான் பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அண்டு போகிற போக்கில் ஒரு லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. Okay, bye.